திருத்தந்தை அவர்களே, உங்களை இழக்க எங்களுக்கு மனமில்லை. திருத்தந்தை அவர்களே, உங்களை இழக்க எங்களுக்கு மனமில்லை. உங்கள் இறப்பை தடுத்து நிறுத்த எங்களுக்கு பலமும் இல்லை. எங்களால் உம் இறப்பை நினைத்து அழத்தான் முடியும். எங்களால் உம் இறப்பை நினைத்து அழத்தான் முடியும். உமக்காக எங்களால் இறைவனை தொழத்தான் முடியும். மாமலையே சரியும் போது மானிடரால் என்ன செய்ய முடியும்? மாமலையே சரியும் போது மானிடரால் என்ன செய்ய முடியும்? உலகின் கூரையே சாயும் போது யாரைத்தான் நோக முடியும்? மாமலையே சரியும் போது மானிடரால் என்ன செய்ய முடியும்? உலகின் கூரையே சாயும் போது யாரைத்தான் நோக முடியும்? உம்மை விட்டால் உலகில் நோதரவு பட்டவர்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லை. உம்மை விட்டால் உலகின் நோதரவு பட்டவர்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லை. உம்மை போல உயரத்தில் இருப்பவர்கள் துயரத்தில் இருப்பவர்களை ஆதரிப்பார் பெயரும் இல்லை. உம்மை விட்டால் உலகில் நோதரவு பட்டவர்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லை. உம்மைப் போல உயரத்தில் இருப்பவர்கள் துயரத்தில் இருப்பவர்களை ஆதரிக்க யாரும் இல்லை. நீங்கள் இளமையிலிருந்தே கடவுளுக்காகவே உழைத்தீர். நீங்கள் இளமையிலிருந்தே கடவுளுக்காக உழைத்தீர். நீங்கள் உழைத்து களைத்ததால் தான் கடவுளும் உங்களை அழைத்தார். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நீர் அழாத கண்களையும் அழ வைத்தீர். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நீர் அழாத கண்களையும் அழ வைத்தீர். கடவுளை தொழாதவர்களையும் உமக்காக தொழ வைத்தீர். உலக மக்கள் உமக்காக துக்கப்படாத ஆளே இல்லை. உலக மக்களில் உமக்காக துக்கப்படாத ஆளே இல்லை. உலக நாடுகளில் உமக்காக துக்கப்படாத நாடும் இல்லை. உலக மக்களில் உமக்காக துக்கப்படாத ஆளே இல்லை. உலக நாடுகளில் உமக்காக துக்கப்படாத நாடும் இல்லை. நீர் இறந்தவுடனே பறந்து விட்டீர் சொர்க்கம். நீர் இறந்தவுடனே பறந்து விட்டீர் சொர்க்கம். உம் இறப்பால் உலக நாடுகளுக்கு என்று தீருமோ துக்கம்? நீர் இறந்தவுடனே பறந்து விட்டீர் சொர்க்கம். உம் இறப்பால் உலக நாடுகளுக்கு என்று தீருமோ சொர்க்கம் துக்கம்?
இவ்வுலகின் வேர்களையே அழிக்க துடிக்கிறது உலகப் போர்கள். இவ்வுலகின் வேர்களையே அழிக்க துடிக்கிறது உலகப் போர்கள். இவ்வுலகை அழிக்காமல் விட மாட்டார்கள் சில பேர்கள். இவ்வுலகின் வேர்களையே அழிக்க துடிக்கிறது உலகப் போர்கள். இவ்வுலகை அழிக்காமல் விடமாட்டார்கள் சில பேர்கள். நீர் இவ்வுலகில் இருந்தால் உலகப் போர்களை தடுப்பீர். நீர் இவ்வுலகில் இருந்தால் உலகப் போர்களை தடுப்பீர். உலகில் கடைகோடி மக்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பீர். நீர் இவ்வுலகில் இருந்தால் உலகப் போர்களை தடுப்பீர். உலகில் கடைகோடி மக்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பீர். நீர் இல்லாத குளம், நீர் இல்லாத குளம் போல நீர் இல்லாத இவ்வுலகம் என்னாகுமோ? நீர் இல்லாத குளம் போல நீர் இல்லாத இவ்வுலகம் என்னாகுமோ? இன்னும் உலகில் நடக்கும் போர்களால் இன்னும் எத்தனை உயிர்கள் சாகுமோ? நீர் இல்லாத குளம் போல நீர் இல்லாத இவ்வுலகம் என்னாகுமோ? இன்று உலகில் நடக்கும் போர்களால் இன்னும் எத்தனை உயிர்கள் சாகுமோ? திருத்தந்தையே, நீர் இவ்வுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டீர். திருத்தந்தையே, நீர் இவ்வுலகை விட்டுவிட்டு விண்ணகம் சென்றுவிட்டு இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலையும் பெற்றுவிட்டீர். திருத்தந்தையே, நீர் இவ்வுலக விட்டுவிட்டு விண்ணகம் சென்றுவிட்டு இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலையும் பெற்றுவிட்டீர். திருத்தந்தையே, நீர் கடவுளன் திருஅவைக்கு உம்மைப் போல நல்லதொரு திருத்தந்தையை பெற்றுத்தாரும். திருத்தந்தையே, நீர் கடவுளன் திரு அவைக்கு உம்மைப் போல நல்லதொரு திருத்தந்தையை பெற்றுத்தாரும். அவருக்கும் உம்மைப் போல ஏழைகளை இரக்கங்காட்ட கற்றுத்தாரும். திருத்தந்தையே, நீர் கடவுளன் திரு அவைக்கு உம்மைப் போல நல்லதொரு திருத்தந்தையை பெற்றுத்தாரும். அவருக்கும் உம்மைப் போல ஏழைகளுக்கு இரக்கங்காட்ட கற்றுத்தாரும். திருத்தந்தையே, இனி அமைதியாக துயிலுங்கள். திருத்தந்தையே, இனி அமைதியாக துயிலுங்கள். நம் ஆண்டவரோடு இணைந்து அகமகிழுங்கள். திருத்தந்தையே, இனி அமைதியாக துயிலுங்கள். நம் ஆண்டவரோடு இணைந்து அகமகிழுங்கள்.